தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்களது குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். காதல் வாழ்க்கை இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை பொதுவான ராசி பலன்கள் கோச்சார ரீதியாக உங்களுக்கு எப்படி அமைய வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். மேலும் அது தவிர திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என்ற அனைத்து விதமான சூழலும் உங்களுக்கு எப்படி அமைய வாய்ப்புண்டு என்பதை கோச்சார ரீதியாக பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக இந்த வீடியோவில் நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்காக வழங்கி இருக்கிறோங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கான ராசி பலன்கள் நீங்கள் பார்ப்பதற்கு மேலே ஐ பட்டனில் ஜெயசூர்யா ராசி பலன் சேனலோட லிங்க் வந்து கொடுத்துருக்கேங்க. அந்த ஐ பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய ராசி பலன்கள் நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் உங்கள் ராசி பலன்களை ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு ஏதுவாக டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நாங்கள் சாப்டர் கொடுத்துருக்குறோங்க. உங்களுடைய ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய blue colour timeline link click பண்ணி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் எளிதாக பார்த்துக்கொள்ளலாம். ஸோ அனைவருமே இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நமது Thulam Today rasi palan சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு உங்களுக்கு புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வருவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு நமது ஜெயசூர்யா ராசி பலன் சேனலுக்கும் ஆதரவு தாருங்கள். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க, இன்றைய தினம் துலாம் ராசி என்பவர்களுக்கான ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களை இப்போ காணலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை தினங்க. காலபைரவர் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாள். அது காலபைரவர் வழிபாடு மூலமாக கண் திருஷ்டி விலகக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் பெற முடியுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. ஆறாம் இடத்துல ராகுவும், ஏழாம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கிறார்கள். மேலும் எட்டாம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை, பத்தாம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை என சுக்கிரனுடன் இணைந்து காணப்படக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. பத்தாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு உற்சாக வெள்ளத்தில் நீங்கள் அதிகமாக நீந்தக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களது மனதில் இருக்கக்கூடிய சந்தோஷம் வெவ்வேறு வகையில் அதிகரிக்கும். மனதில் புதிய தைரியம், புதிய தெம்பு பிறக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைய காத்திருக்குங்க. தன்னம்பிக்கை வேற லெவலில் உயரும். உங்கள் மீது உங்களுக்கே வந்து அபரிமிதமான நம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள். அதனால இன்றைய தினம் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. உங்க காரியங்கள் நிறைவேற்றிலிருந்து வெற்றிகளை பெற முடியும். உங்களுக்கு அதன் மூலமாக புகழ் மேம்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. செல்வாக்கான ஒரு நாள். மற்றவங்கெல்லாம் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்றத நீங்க ஈஸியாக புரிந்து கொள்ள முடியும். அந்த மாதிரி நல்ல ஒரு புரிதல் மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. ஒருவேளை நீங்க கூட்டு வியாபாரம் செய்றீங்க அப்படின்னா உங்க கூட்டாளிகள் கூட பேசும்போதும் பழகும் போதும் தேவையில்லாத பயனற்ற விவாதங்களை எல்லாம் தவிர்ப்பது நல்லதுங்க.
உங்களுடைய பலம் என்ன, உங்களுடைய பலவீனம் என்ன, எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க புரிந்து கொள்ள முடியும். ஸோ உங்க பலத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க உங்க காரியங்களை வந்து ஈடுபடுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். ஸோ நீங்க அதுக்கான பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம், வெற்றிகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க செயல்பாடுகள் இருக்கக்கூடிய அந்த டல்னஸ் எல்லாம் நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால உங்க சோர்வுகள் எல்லாமே நீங்கிவிடும். வேகமாக உங்க காரியங்களை முடிக்க முடியும். புதிய புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கும். அதனால நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஆனா தூக்கத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணுங்க. ரொம்ப நேரம் கண் விழித்து நீங்க வேலை பார்ப்பதை தவிர்ப்பது நல்லது. தூக்கத்தை கரெக்டான நேரத்துல தூக்கி எந்திரிச்சு ஒரு ஆவரேஜான ஒரு டைம் வந்து நீங்க மெயின்டைன் பண்ணிட்டு நீங்க தூக்கத்துக்கு எடுத்துக்காம இருந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் மற்றும் உங்க காரிய வெற்றிகள் எல்லாமே சீராக அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் வேகத்தை விட விவேகமான செயல்பாடுகள் தான் உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தரும். ஸோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் வேகம் தேவையில்லை, விவேகமான செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய தினம் டயர்ட்னஸே ஆக மாட்டீங்க. நிறைய வேலைகள் இருந்தாலும் வேகமாக உங்க காரியங்களை முடிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். ஏன்னா திடீர்னு நல்ல வளர்ச்சி உங்க வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அந்த திடீர் வளர்ச்சி மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். வழக்கத்தை விட அதிகமான நல்ல ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி வியாபாரிகள் இன்றைய தினம் காண முடியும். செல்வ செழிப்பான வகையில உங்களுக்கு தன லாபம் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பொருளாதார வளர்ச்சியும் கணிசமாக உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல ஒற்றுமையாக இருக்கும். சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிக்க முடியுங்க. மேலும் ஆனந்தமான குடும்ப வாழ்க்கையும் இன்றைய தினம் காத்திருக்குங்க. குடும்ப உறுப்பினர் மத்தியில இன்றைய தினம் மகிழ்ச்சி அதிகமாக ஊற்றெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. எனவே நிறைய காரியங்களில் இன்றைய தினம் நீங்கள் ஈடுபட்டு வெற்றிகளை பெற முடியும். மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தால் குடும்பத்தோடு போய் கலந்துக்குங்க. இன்னும் நல்ல நன்மைகளையும் கண்டிப்பாக பெற முடியுங்க. அற்புதமான ஒரு நாள். நீங்கள் எதிர்பார்த்தபடி தன லாபம் எல்லாம் எளிதில் கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறதுனால இன்னைக்கு பண வருமானம் அதிகரிக்கும். அதனால பல்வேறு விதமான பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்போ உங்க வீட்டுல உங்களுக்காகவோ அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ விவாக பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கும் நேரம் வந்துள்ளதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் வந்து மிக மிக சிறப்பான வகையில உங்களுடைய நம்பிக்கை, ஆஹ் கெத்து ஆகியவற்றை வந்து காப்பாற்றக்கூடிய யோகத்தை பெறுவீங்க நண்பர்களே. ஏதாவது உங்க செல்வாக்கு, உங்க நம்பிக்கையில மற்றவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டவுட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி நம்பிக்கையெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு மறுபடியும் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. நாணயமா நீங்க நடந்துக்குவீங்க. அதனால உங்களுக்கு கெத்து கூடக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய மதிப்பு உயரும், செல்வாக்கு அதிகரிக்கும், நல்ல நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. மிகச்சிறந்த நல்ல மனிதர்களுடைய தொடர்புகள், நட்புறவுகள் எல்லாமே இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்கு. எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே இன்றைய தினம் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அதனால இன்றைய தினம் வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஏன்னா தேவையான உதவிகள் கரெக்டான நேரத்துல வந்து சேரக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்களும் உங்க காதலரும் பேரின்பம் அடையக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அந்த அளவுக்கு காதல் வாழ்க்கையில அதிகமான ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. நீங்கள் வந்து கூடி பழகுதல் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்க காதலர் கூட இன்றைய தினம் வேற லெவலில் நீங்க சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் காதலரை மீட் பண்ணுங்க. இன்றைக்கு உங்களுடைய காதல் உணர்வு காரணமாக உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா வயலட் நிறம் மற்றும் நீல நிறமாக தோன்றக்கூடிய யோகம் இருக்குங்க. அந்த அளவுக்கு காதல் ஜுரம் உங்கள் மீது அதிகமாக பரவக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய டென்ஷன் எல்லாம் விடுதலை பெறுவதற்கான வாய்ப்புகளும் வந்து சேரும். நீண்ட காலமாக இருக்கக்கூடிய டென்ஷன்லேருந்து நீங்கள் விடுதலை பெற்று நிரந்தரமாக உங்கள் வாழ்க்கை முறையை வந்து மாற்றிக்கொள்ளக்கூடிய நேரமாக இது அமையும். எனவே சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. பணம் உங்களுக்கு கஷ்ட காலங்களில் கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும். அதனால இப்போ இருந்தே நீங்கள் பணத்தை சேவிங் செய்யறதுல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. அதன் மூலமாக சந்தோஷம் இன்னும் அதிகரிக்குங்க. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்கள் வாழ்க்கை துணையுடன் குழந்தை பருவ விஷயங்களை நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இல்லற வாழ்க்கை அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். எனவே உங்கள் வாழ்க்கை துணையோட உட்காந்து பேசி உங்கள் பழைய சந்தோஷமான நினைவுகளை நீங்கள் டீனேஜில் செய்த குறும்புகளை எல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தினம் உங்களுக்கு என்ன கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது நீங்கள் ஆரஞ்சு கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஃபைவ் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்ன எல்லாத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சுய ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள் நீங்கள் சொல்லலாங்க. அதனால இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு வெற்றிகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். மேலும் மற்றவங்களை பற்றி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு நாள். அதனால உங்களுக்கு காரிய வெற்றிகளை சுலபமாக அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமையும். நல்ல ஒரு புரிதல் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் எல்லாம் பெருகக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால இன்னைக்கு நீங்க நினைச்சபடி பண வரவுகளை கைக்கு கிடைக்க வரக்கூடிய யோகம் இருக்குங்க. சேமிப்புல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். ஏன்னா வேகம் தேவையில்லைங்க. விவேகமா எத்தனை விஷயங்கள் நீங்க செயல்படுறீங்களோ அந்த மாதிரி விவேகமான செயல்பாடுகள் தான் உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ நீங்க இன்றைய தினம் வேகத்தை குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் யோசிச்சு நிதானித்து விவேகமாக செயல்பட்டால் வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள், புகழ் மேம்படக்கூடிய ஒரு நாள் சொல்லலாங்க. உங்க செயல்பாடுகள் இருக்கக்கூடிய சோர்வுகள் எல்லாம் நீங்கிவிடும். வியாபாரத்துல கூட்டாளிகளிடம் இருக்கக்கூடிய தேவையில்லாத விவாதங்களை நீங்க தவிர்த்துட்டீங்கன்னா இன்றைய தினம் உங்களது வியாபார வாழ்க்கையும் அழகாக மாறுங்க. நன்றி நண்பர்களே. நமது Thulam today rasi palan சேனல் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. ஜெயசூரிய ராசிபலன் சேனலுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எண்டு கார்டுலேயே வந்துடும். ஸோ அந்த ஜெயசூரிய ராசிபலன் சேனல்லையும் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா மற்ற நெருக்கமானவர்களுடைய ராசி பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய நெருக்கமான rasi palangal எதுவாக இருந்தாலும் நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய சாப்டர் பகுதியில் கிளிக் பண்ணி உங்களுக்கு விருப்பமான rasi palangalஐ உடனடியாக நீங்கள் வித்தின் செகண்ட்ல வந்து பார்க்க முடியுங்க. அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டு சேனலுக்கும் ஆதரவு தரக்கூடிய அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை தின திங்கட்கிழமை rasi palangal எப்படிலாம் அமையப் போகுது அப்படின்ற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends. Have a wonderful Sunday.